அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, வில்லங்கம் பிடிச்சவன் நம்மளை கூப்பிட்டுருக்கானே ஐயா, அதுவும் ஆயுத பூஜை கொண்டாட. என்ன பண்ணுவான்? ஒருவேளை போனால் நமக்கு பூஜை போடுவானோ? போட்டாலும் போடுவான். இவன் வேலை பார்க்குற பஸ்ஸில் ஏறினா கூட நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான். இப்போது நம்மளை மதித்து வீட்டுக்கு வேற கூப்பிட்றானே ஐயா. சரி, அவன் என்ன கொண்டாடுறான்னு பார்ப்போம். போனால் பெரிய பொட்டுக்கடலை, ஆப்பிள், அப்புறம் இந்த சாத்துக்குடி இதெல்லாம் கிடச்சதுன்னா அப்படியே பல்காக சுருட்டிட்டு வந்துட வேண்டியது தான்.
One hour later.
ஒரு வழியாக அவன் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆ, என்னது ஒரு ஏற்பாட்டையும் காணும். வந்துட்டியா? எப்பா, நான் வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சுப்பா. ஆயுத பூஜை கொண்டாடணும்னு சொன்னேன், ஒன்றத்தையுமே காணோம். அதுக்காகத்தான் நானும் உன்னை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா, நான் என்ன பூசாரியே நான் வந்து தொடங்கி வைக்கிறதுக்கு? இப்போ நீ என்ன பண்ணுற, ஒரு பையை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஆயுத பூஜைக்கு தேவையானதையெல்லாம் டபுள் மடங்கு வாங்கிட்டு வர்ற. என்ன அது டபுள் மடங்கா? ஆமாம், எல்லாத்தையும் வாங்கிட்டு அரை மணி நேரத்தில் நீ இங்கே இருக்கிற. சரி, போயிட்டு வரேன், பணம் கொடு. அது உன் பாக்கெட்டில் இருக்குது. ஆஹா, வந்தவனே நம்ம பணத்தை ஆட்டைய போடுறான் ஐயா. முடியாதுன்னு சொன்னாலும் நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான். சரிப்பா, சரி, மார்க்கெட்டு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன்.
One hour later.
ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு வந்து எவ்வளோ பெரிய இலைய எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சிட்டான். ஆமாம், ஆயுத பூஜைன்னா ஆயுதங்களை எடுத்து வைப்பாங்க. இவன் என்னத்தை எடுத்து வைப்பான்? அதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய இலைய போட்டு பரி பொட்டுக்கல்ல சாத்துக்குடி கொய்யாக்கா, ஆஹா எவ்வளோ பழம், எல்லாமே நம்ம வீட்டு பணம் ஐயா. ம்
A few moments later.
எல்லாம் தான் ரெடி ஆகிடுச்சே. ஆயுதத்தெல்லாம் கழுவி அதுக்கு ஒரு பொட்டை வச்சு கொண்டாந்து வைப்பா, பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம், நேரமாகுது இல்லை. ஆயுதம் அந்த ரூமுக்குள்ளே இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரணும். வேணா நான் வந்து ஹெல்ப் பண்ணவா? வேணாம் வேணாம், நானே எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வச்சிடுறேன். என்ன அது ரூமுக்குள்ளே போயிட்டு வெறும் கையோட வர்றான்? ஏப்பா எங்கப்பா ஆயுதம் எல்லாம்? ஆயுதம் எடுத்துகிட்டு தானே வந்திருக்கேன். என்ன அது ஆயுதம் எடுத்துகிட்டு வந்திருக்கியா? ஏப்பா எதையுமே காணும். ஆயுதம் பைக்குள்ளே இருக்குது. என்ன அது ஆயுதம் பைக்குள்ளே இருக்கா? அப்படி என்னப்பா ஆயுதம் அது? இதோ இந்த விசிலு தான். ஆஹா, இவ்வளோண்டு விசிலுக்கு எவ்வளோ பெரிய இலை, அதில் எவ்வளோ பொருள், எல்லாமே நம்ம வீட்டு காசு. மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறான் ஐயா. ம், இப்போ இந்த விசிலுக்கு பூஜை தேவையா? நீ என்ன புலம்புறன்னு என் காதில் கேட்குது. இந்த விசிலுக்கு பூஜை தேவையான்னு கேட்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க எதை யூஸ் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் ஆயுத பூஜையை கொண்டாடுவாங்க. அது மாதிரி எனக்கு இந்த விசில் தான் சோறு போடுது, புரியுதா?
புரியுதுப்பா, நல்லா புரியுது. இந்த விசிலை நீ அவ்வளோ சாதாரணமாக நினைக்காத. ஒரு இருபது லட்ச ரூபா பஸ்ஸை நகர்த்துறதும் நிப்பாட்டுறதும் இந்த மூன்று ரூபா விசில் தான், புரியுதா? அதனால் இந்த விசிலை முன்னாடி வைக்கிறேன், பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். உலகத்தில் ஒரே ஒரு விசிலுக்கு இவ்வளோ பணம் செலவழிச்சு பூஜை போட்ட ஒரே ஆள் இவனாத்தாயா இருப்பான். அதுவும் அடுத்தவன் காசில்.